குறி வச்சா ஏற விழணும் அப்படின்னு நம்ம தலைவர் சும்மா வாங்க சொன்னார். அதுக்கு ஏத்தாப்புல படமும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்திருக்குன்னு உள்ளே இருக்க சோர்சஸ் வந்து நிறையவே சொல்கிறாங்க. அப்படி எப்படி நீயும் கன்ஃபார்மாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரிவ்யூவரான நம்ம அனிருத் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அப்டேட் வந்து எல்லா படத்துக்கும் வந்து எடிட்டிங் முடிச்சோடனே வந்து பண்ணிக்கிட்டே இருப்பார். அனிருத்தோட அப்டேட் வந்து எப்போ வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பேஸ் பண்ணி வந்துருச்சு. அவர் போட்டிருந்த சிம்பிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் கட் பண்ணுவாங்களா அந்த இது போட்டு இந்த குறி வச்ச இரவுன்னு சொன்னப்போ அந்த குறி வைக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும்ல, அந்த சிம்பிள், அப்புறம் வந்து கப்பு இருக்கிற சிம்பிள் மாதிரிலாம் போட்டு சூப்பராக வந்து போட்டிருந்தாரு. இந்த படம் வந்து ஸ்டோரி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கண்டென்ட் பேசன் ஆன ஒரு படமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக நம்ம அனிருத் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து அந்த ட்விட்டர் வந்து போட்டிருந்தாரு. அதை பார்க்கவே வந்து இப்பயே வந்து படத்தோட ஹைப் வந்து எங்கேயோ போயிடுச்சு. ஆல்ரெடி படத்துல manasilaayoo சாங் வந்து வேற லெவலில் போயிட்டு இருக்கு. இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மில்லியன் வியூஸை தாண்டி வந்து அந்த வீடியோ வந்து போயிட்டு இருக்கு. லைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் லைக் வந்து சூப்பராக வந்துச்சு. ஃபாஸ்டஸ்ட் லைக் வந்து நான் சொல்லலாம். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பக்கம் ஒரு பக்கம் வந்து ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்துக்கு மேலே வந்துருச்சு. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் அதுவும் அடிக்க போகுது. இந்த மாதிரி பயங்கரமான ரெக்கார்ட்லாம் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைக்கா வேற துபாயில் வந்து ஒரு ப்ரொமோஷன் மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நம்புறேன். நானும் பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி படத்தோட ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா இப்பயே பத்து பதினாலு கோடி கிட்ட வந்து கலெக்ட் பண்ணிக்கணும்னு வந்து சொல்றாங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு ரெக்கார்ட்லாம் படைக்கணும்னா நம்ம தலைவர் ரஜினி சாரால மட்டும்தாங்க முடியும். இந்த வயசுலேயே மனுஷன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இப்போ ஆஸ்பத்திரியில இருந்து வந்துட்டாரு. இந்த மாதிரி நிறைய வந்து news, நல்ல நல்ல நியூஸ்லாம் வந்துருச்சு. அதே மாதிரி news பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு எனக்கும். நம்ம தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி மதுரையில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோ வந்து நான் சன் நியூஸில் வந்து நிறையவே பார்த்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அக்டோபர் பத்து தலைவர் வந்து வேட்டையன் வந்து இறங்கி அடிக்க போகிறாரு. நம்ம எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கலாம். நான் வந்து மதுரையில் இருக்கேன். மதுரையில் உள்ளவங்க வந்து நம்ம தேட்டர் எந்த தேட்டரில் நான் பார்ப்பேன்னா சினிப்பிரியா தேட்டரில் வந்து எப்பயுமே வந்து பார்ப்பேன். மறக்காமல் என் கூட வந்து என்ஜாய் பண்ணால் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா?